எப்படிப்பட்ட ஒரு நிலையில நிக்கிறோம் அப்படின்னா, கூட்டணி வேணுங்கிற இடத்துலயும் நிக்கிறோம், வேணாங்கிற இடத்துலயும் நிக்கிறோம். அந்த கருத்தியல் போய் சேரும்போது நாம் தமிழருக்கு உகந்ததா இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி இருக்கு. எல்லாருமே சொல்றாங்க மைக் சின்னம் காட்டினதுனாலதான் வந்து நான் அவருடைய ஆதரவு, ஏன் வெளிப்படையான ஆதரவு கொடுக்க முடியல? vijay பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் சார்ந்து பெருசா எதுவும் பண்ணது கிடையாது. நீட்டுக்கு மட்டும்தான் போனாரு. அதனால என்ன பலன்? நான் வந்து முழுசா இதை முடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து குரல் கொடுப்பேன் அப்படிங்கிற போது it is a planned agenda. Plan பண்ணி நீங்க வர்றீங்க. நாம் தமிழர்ல வந்து புதிய ஆட்கள் தான் நிறைய இருக்காங்களே தவிர பழைய ஆட்கள் கிடையாது. பழைய ஆட்களும் உள்ள வந்தாங்க அப்படின்னு இருந்திருந்தாங்க அப்படின்னா நம்ம அந்த பன்னிரெண்டு இல்லை பதினஞ்சை தொட்டிருப்போம், கண்டிப்பா தொட்டிருப்போம்.
சீமான் அவர்கள் பொதுவாகவே கூட்டணி குறித்து யாராவது தன்னிடம் வந்து பேசினாலே திராவிட கட்சிகளோட கூட்டணி போறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுவாரு. ஆனா vijay அவர் வரும்போது நான் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கேன், ஒருவேளை தம்பி இணங்கி வந்தால் நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன்.
தோல்வியை பார்த்து பார்த்து அண்ணனும் டயர்ட் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். எவ்வளோ நாள் வெற்றி வெற்றிகள் இல்லாம பயணிச்சுட்டே இருக்கிறது அப்படிங்கிற சோர்வா கூட இருக்கலாம். நாம் தமிழர் கருத்தியலை ஏற்றவருடைய வாக்கு போகாது. ஆனா ஏகப்பட்ட நாம் தமிழருக்கு ஓட்டு போடும் மக்கள் வந்து vijay வந்துட்டா நான் vijay ஓட்டு போடுவேன், அதே மாதிரி மற்ற கட்சிகள் இருக்கவங்களும் வந்து போடுவாங்க.
ம்.
வெற்றி அடைஞ்சதுன்னா அது அவங்க தான் கிளைம் பண்ணிப்பாங்க, தோல்வி அடைஞ்சதுன்னா அது நாம் தமிழருக்கு தான் வரும். விஜய்ங்கிறது வந்து ஒரு கூத்தாடி, என்னதான் இருந்தாலும் சினிமாக்காரன்.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய சிந்தனையாளர் மற்றும் செயற்பாட்டாளர் iniyaval rajini அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஒரு பக்கம் வந்து vijay கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் திருமாவளவன் அவர்கள்ட்டையும் பேச்சுவார்த்தை போறதா கடந்த இரண்டு நாட்கள் அதிகப்படியான பேச்சுவார்த்தை அதுதான் மேம்.
அது நடந்ததுன்னா நமக்கு ஓகே. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அரசியல்லே இருந்துட்டு இருக்காங்க.
ம்
ஆஹ் என்ன மற்றவர்களை நம்பி சொல்லுவாங்க, பணத்துக்காகவும் மற்றதுக்காகவும் ப பதவிக்காகவும் போனவங்க அப்படின்ட்டு. அவங்க வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து அட்லீஸ்ட் ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து அரசியல் அரசியல் படுத்தியிருக்காங்க. அந்த ஒரு பெருமை அவர்களுக்கு இருக்கு. அப்போ அதனால அந்த அந்த கடந்ததை வந்து மறந்துட்டு நம்ம இணையலாம். விஜய்ங்கிறது வந்து ஒரு கூத்தாடி, என்னதான் இருந்தாலும் சினிமாக்காரன். நான் நிறைய டெஃபினேஷன்ஸ் கொடுத்துறேன்.
மேம், சீமான் அவர்களும் அங்க இருந்தாலும் மேம் வந்தாங்க. அந்த ஒரு கேள்வி எல்லாருமே வைக்கிறாங்க.
யாரு அவர்? He was just a director. அதுவும் எத்தனை படம், பெரிய ஃபேமஸ்லாம் கிடையாது அவர்.
ம்
அவர் அவர் வந்து பிரபலமானதே வந்து நாம் தமிழர்ல தான்.
ஆனால் எல்லாமே சினிமா தானே மேம், ஹிட் ஆனாலும் அவரை ம்
அது ஒரு தொடக்கமா இருக்கலாம். பட் அவர் எப்படி அடையாளப்பட்டாரு?
சினிமாக்காரனா அடையாளப்படலைல்ல. அவருக்கு மீடியா வெளிச்சம் இருக்கா?
ஆனா அவருமே வந்து சொல்லுங்க.
சிம்பிளா கேட்குறேன், மீடியா வெளிச்சம் இருக்கா? சினிமாக்காரன்னா மீடியா வெளிச்சம் இருக்கணும்ல.
ம்.
எம்ஜிஆருக்கு மீடியா வெளிச்சம் இருந்ததுனால தானே அவர் வந்து டக்குன்னு எல்லாருக்கும் போய் சேர்ந்துட்டாரு.
ஆமா.
இப்போ இவருக்கு அண்ணனுக்கு இருக்கா?
எனக்கே அதுல ஒரு கேள்வி வந்து மேம். ஒப்பீட்டுக்கு நீங்களும் மன்னிக்கணும், இதை பார்க்குற மக்களும் மன்னிக்கணும். vijay வந்து ஒரு கமர்ஷியல் ஆக்டர், ஒரு கூத்தாடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகள் இருக்கு. நீங்க மட்டும் இல்லை, பொதுவாகவே அவர் வந்து ஒரு கமர்ஷியல் ஆக்டர் தான், பணத்துக்காக பணம் தான் ஒரு பெர்ஸ்பெக்டிவ்னு இருந்தது. அதே நேரம் எம்ஜிஆருமே ஆட்சிக்கு வரும் வரையுமே அவருமே ஒரு ஆக்டர் தானே மேம். வாய்ப்பு கிடைச்சால் தானே இங்கே எம்ஜிஆரா இல்லை வந்து யாரா மாறுவாங்கன்றது.
இல்லை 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 you making a mistake there.
ம்.
எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் பயணம் இருந்தது. அரசியல் பய அண்ணாவோட அவர்களோட அரசியல் பயணம், ஆமா, துணை பயணமா இருந்தது.
துணை பயணமா இருந்தது, அவங்களுக்கு துணை கொடுக்கக்கூடிய ஒரு பயணமா இருந்தது.
கருணாநிதிக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது தான் வந்து அவர் தனிப்பட்ட முறையில போறாரே தவிர்த்து அரசியல் அந்த இங்க பாருங்க, அவர் அவருடைய அரசியல் பாதை வந்து அவர் திரைப்படத்திலயுமே ரிஃப்ளெக்ட் ஆச்சு ரிஃப்ளெக்ட் ஆச்சு.
ஆமா. அடிமை பெண்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உதயசூரியனுக்கு பிரச்சாரம் பண்ணியிருப்பாரு. முதல் சீன் சீக்வன்ஸ்லேயே பொட்டு வச்சிருப்பார் சூரியனுக்கு.
இல்ல அது கூட விடுங்க, வேல்யூ சிஸ்டம் இருந்ததுல அவர்கிட்ட. வேல்யூ சிஸ்டம் இருந்தது. என்னதான் சொன்னாலும் வந்து அந்த என்ன சொல்றது, தப்பு, அந்த சிகரெட் பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது எல்லாம் வந்து அவர் காட்ட மாட்டாரு. ஒரு பொறுப்பான இடத்துல இருக்கும் அப்படிங்கிற அந்த உணர்வு அவர்கிட்ட இருந்தது இல்லை. அஃப்கோர்ஸ் எனக்கும் அவர்கிட்ட என்ன சொல்றது, பெண்கள் வந்து திரைத்துறையில மோசமா நடந்துக்க நடத்தக்கூடிய ஒரு இடத்துல அவர் தான் அவர் தான் கொண்டு வந்தாருங்கிறது நம்ம நல்லாவே தெரியும். அப்போ அதுல நமக்கு முரண் இருந்தாலும் வந்து at least he made a base.
ம்.
ஆனா இவர் என்ன அடித்தளம் கொடுத்தாரு? சி மக்கள் வந்து vijay திரை vijay வந்து நமக்கு ஹீரோ அப்படின்னு பார்க்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அத்தனை திரைப்படங்கள்லாம் அடிச்சு நொறுக்கி துவம்சம் பண்ணி கடைசியில வெற்றியை கையில எடுக்கும்போது படங்கள்ல அந்த வெற்றியை வந்து தன்னுடைய வெற்றியா மக்கள் பார்க்குறாங்க. அப்போ அந்த வெற்றி தான் வந்து இங்க அரசியல் தளத்துலயும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிறத பார்க்குறாங்க.
ம்.
அவரால் தான் இங்க இருக்க அரசியலே எதிர்க்க முடியலையே, அவருக்கு வாய்ஸ் இருந்தும் அவருக்கு எதிர்க்க முடியலையே, எதுவுமே பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல.
எதிர்த்தாதான் அடுத்த படம் வர விட மாட்டாங்கல்ல மேம்.
தூக்கி போட்டு வாப்பா, தூக்கி போட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் உனக்கு?
ம்.
உனக்கு தான் இருக்குல்ல, பேக்கப் இருக்குல்ல. பணம் இல்லாமல் இருக்கிறவங்களே வந்து எதுவும் தேவையில்லைன்னு ரோட்ல களத்துல நிற்கிறாங்க. சரி எனக்கு போதும், இன்னும் ரெண்டு படம் என்ன போதும், நான் வரேன் அப்படின்ட்டு வரலாம் இல்லையா? அதே மாதிரி இப்போ கூட அந்த எல்லாரும் என்ன சொல்றாங்க, மைக் சின்னம் காட்டினதுனால தான் வந்து நான் அவருடைய ஆதரவு, ஏன் வெளிப்படையான ஆதரவு கொடுக்க முடியல? சரி, தமிழ் தேசிய கட்சிகள் வந்து இல்லையா? naam thamilar எத்தனை வருஷமா இருக்கு?
ஆமா.
இதே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிளாக் அண்ட் ஒயிட் சைக்கிளில் தானே போனாரு.
ம்.
ஏன் குறியீடு எதுக்கு கொடுக்குறீங்க?
ரெட் அண்ட் ரெட் அண்ட் பிளாக்ல போனார் மேம் ஓட்டு போடுறதுக்கு.
Red and black, red and black குறியீடு ஏன் குறியீடு கொடுக்குறீங்க?
திராவிட கலர்.
ஏன் உங்களால நேரடியா பேச முடியல?
அப்படி பார்த்தா ஜல்லிக்கட்டு போராட்டத்தெல்லாம் கருப்பு சட்டை தானே போட்டு வந்தாரு.
அதுதான் சொல்ல, எல்லாமே குறியீடா தான் இருக்கே தவிர்த்து தெளிவான பேச்சு கிடையாது.
ஸோ அந்த மாதிரி ம்.
குறியீடுகள் அதுவும் வந்து ஒரு தொடர்ச்சியா இருக்க மாட்டேங்குது. உங்களுக்கு காலத்துக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டே இருக்கீங்க, சூழலுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டே இருக்கீங்க.
இப்போ மேம் எனக்கு
அப்போ உங்களுடைய குறியீடை நான் எப்படி நம்புறது? உங்களை உங்களை who are you, நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
இப்போ அதில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு மேம். இதை வந்து உங்ககிட்ட கேட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சீமான் அவர்கள் பொதுவாகவே கூட்டணி குறித்து யாராவது தன்னிடம் வந்து பேசினாலே திராவிட கட்சிகளோட கூட்டணி போகிறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுவார். அதே நேரம் ரஜினி அவர்கள் முதல் முதலாக அரசியலுக்கு வர்றப்போ ஏன் வர்றீங்க, உங்கள் வேலையை பாருங்கன்னு சொன்னார். கமல்ஹாசன் வர்றப்போயும் அதுக்கான பேச்சுக்களும் இருந்தது. கமல்ஹாசனுக்கு கூட வந்து கூட்டணி கூட்டணியை கூட வேணாம், அவர் அரசியலுக்கு வரும்போது ஆதரிக்க கூட இல்லை, நீங்கள் ஏன் வரீங்க, நடிக்கிற வேலையை மட்டும் பாருங்கன்னாரு. ஆனால் vijay அவர் வரும்போது நான் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், ஒருவேளை தம்பி இணங்கி வந்தால் நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன்னு கிடைக்கும் மேடைகள்லாம் பேசுகிறாரு.
அண்ணன் டயர்ட் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். தோல்வியை பார்த்து பார்த்து அண்ணனும் டயர்ட் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். சரி, ஒரு வெற்றியை பார்க்கறதுக்கு இல்லை, அவர் அவருக்கு யார் என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரியல. சுத்தி இருக்கிறவங்க அவ அவருமா அஃப்கோர்ஸ் அவர் தான் எல்லாத்தையும் முடிவு எடுப்பார், நமக்கு அது நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றவங்க யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியலை. அப்போது இது இது சரியா வரும் ஒரு வேளை அவர் நினைக்கிறாரா என்னன்றதும் நமக்கு தெரியல. இல்லை சோர்வாக கூட இருக்கலாம். எவ்வளோ நாள் வெற்றி வெற்றிகள் இல்லாமல் பயணிச்சுட்டே இருக்கிறது அப்படிங்கிற சோர்வாக கூட இருக்கலாம். எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதனால இதில் கமெண்ட் பண்ணுற இடத்துல வந்து நம்ம இல்லை.
ம் ம்.
அஃப்கோர்ஸ் எல்லாத்தையும் பேசிட்டு கமெண்ட் பண்ணுற இடத்துல இல்லை அப்படின்னா என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தை தான் நான் சொல்லியிருக்கேன், தனிப்பட்ட கருத்துக்கு தான் சொல்லியிருக்கேனே தவிர்த்து நாம் தமிழருக்கு நான் சொல்லக்கூடிய இடத்துல கிடையாது.
<laughs> சரி மேம்.
ஏன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நாம் தமிழர் கம்பீரமாக நிற்கணும், சீமான் கம்பீரமாக நிற்கணும்.
ம் ம்.
இங்கே இந்த இடத்துல வந்து அசிங்கப்படுறதோ இல்லை தாழ்த்தப்படுறதோ நான் விருப்பப்படலை. காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே பல அவமானங்களை சந்திச்சு தான் இந்த இடத்துல வந்து நிற்கிற நிற்கிறாரு. அவரும் நிற்கிறாரு, நாங்களும் நிற்கிறோம். நாங்களும் அவமானங்கள் சந்திக்காமலாம் கிடையாது. நாம் தமிழர்ல பயணிச்சு, அதுவும் ஆரம்ப காலத்துல இருந்து பயணிச்ச அத்தனை பேரும் வந்து அத்தனை அவமானங்களை சுமந்துருக்கோன்றது சத்தியமான உண்மை. அவமானங்கள் மட்டும் கிடையாது, பல இழப்புகளையும் சந்திச்சிருக்கிறது வந்து யாராலையும் மறுக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு வந்து நிறைய பேர் தன்னுடைய வருமான வேலை வெளிநாட்டு வேலையை விட்டுட்டு இங்கே வந்திருக்கிறது. அதே மாதிரி என்ன சொல்றது, நம்முடைய வே நான் செய்கிற வேலையிலேருந்து ஒரு பங்கை நான் வந்து நாம் தமிழருக்கு கொடுக்குறேன், அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம் ம்.
அப்போது இந்த மாதிரி கட்டப்பட்ட இந்த கட்சி வந்து ஒரு நடிகன் கிட்ட, அதாவது கொள்கை என்ன, இது வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில வந்து தமிழ் தேசிய கருத்தியலை ஏற்றுக்கொள்ளாத, இன்னைக்கு கொடுக்கப்பட்ட முதல் அறிக்கையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெடரல், கம்யூனிசம், சோசியலிசம் எல்லாமே கலவையா, தமிழ் தேசியம் எல்லாத்தையும் கலவையாக கொடுத்துட்டு இதுதான் நான் அரசியல் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி குழப்பத்தை வெளிப்பாடாக கொடுத்துருக்க அந்த சித்தாந்தமுமே நமக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இடத்துல இருக்கு. அப்போ இது வந்து நம்ம நம்மளுடைய பலத்தை குறைக்குமோங்கிறது தான் என்னுடைய கவலை. ஆஹ் அதே மாதிரி இப்போ சரி, இப்போ என்ன என்ன ஒரு பார்வையா இருக்கலாம் அப்படின்னா, இப்போ கமலஹாசன் வந்த போது ஓட்டை பிரிச்சார் அவரு. ஆக்சுவலா த நாம் தமிழருக்கு வர வேண்டிய ஓட்டு தான் வந்து கமலஹாசன் எடுத்துக்கிட்டது.
ஆமா.
அப்போ அதே மாதிரி வந்து vijay எடுத்துக்குவாரா, ஒருவேளை அதை அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக வா நீ கூட்டணியாவே வந்துரு அப்படின்னு சொல்றாரான்ற ஒரு தாட்டம் எனக்கு இருக்கு.
கரெக்ட் மேம். ஒரு நல்ல தாட் இது ஆக்சுவலா. ஏன்னா இப்ப நாம் தமிழர்ல அந்த ஆதரவாளராக இருக்கக்கூடியவங்களாம் என்னன்னா ஒரு பக்கம் வந்து தான் யோசிக்கிறாங்க. vijay அவர்கள் வந்து கூட்டணி சேர்ந்துட்டா நம்ம வந்து வெற்றி பெற்றோம் அப்படின்னா எதிர்கட்சி அமர்ந்துருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா பொதுப்படையான கருத்துக்கள் வந்து மக்கள்கிட்ட, பொது மக்கள்கிட்ட இருக்கு. என்ன அப்படின்னா, ஒருவேளை vijay வந்து சீமான் அவர்களை விளம்பரத்துக்காக பயன்படுத்துறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி.
விளம்பரம் இல்ல, இந்த கருத்தியல். இன்னைக்கு இன்னைக்கு கரு இப்போ நான் ஒரு ஒரு பேட்டியில நான் சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நாம் தமிழருடைய வாக்குகள் சிலது வந்து vijayக்கு போகும் அப்படின்ட்டு. அப்போ என் மேல கோபப்பட்டாங்க எல்லாரும்.
ம்.
என்ன கேட்டாங்க அப்படின்னா, அதை எப்படி நீங்க சொல்வீங்க, அது வாய்ப்பே கிடையாது, நாம் தமிழருடைய ஓட்டு வந்து vijayக்கு போகாதுன்னு. ஆனா நான் இன்னைக்கு நான் அடிச்சு சொல்றேன், நாம் தமிழர் கருத்தியலை ஏற்றவர்களுடைய வாக்கு போகாது. ஆனா ஏகப்பட்ட நாம் தமிழருக்கு ஓட்டு போடும் மக்கள் வந்து ஆல்டர்னேட்டிவ் இல்லைன்னு இதை போட்டிருக்காங்க. ஆல்டர்னேட்டிவ் இல்லை. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்க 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 அறிவு கேட்டினது பிம்ப அரசியல் தான். எது வந்து மேசிவா இருக்கோ இல்லை எது தமிழ் சார்ந்ததா இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறவங்க இன்னும் இருக்காங்க நாம் தமிழர்ல. எனக்கு பர்சனலாவே தெரியும், ஓகே vijay வந்துட்டா நான் vijay கூட்டு போடுவேன். இதை இதை நான் வந்து கேட்டதுனால தான் வந்து ரொம்ப ஆணித்தரமா இதை சொன்னேன், நாம் தமிழர் ஓட்டு வந்து vijayக்கு போகும் அப்படின்ட்டு. அதே மாதிரி மற்ற கட்சிகள் இருக்கவங்களும் வந்து போடுவாங்க. எப்படிப்பட்டவங்க போடுவாங்க அப்படின்னா, ஆனா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும், அவருடைய கருத்தியல் எப்படி கொண்டு போய் சேர்க்கிறாருன்றதை பார்க்கணும், அவருடைய கருத்தியல் என்ன, அவருடைய கொள்கை என்னன்றதை நம்ம பார்க்கணும். சப்போஸ் அது வந்து அதாவது என்ன சொல்ற, காங்கிரஸோட கை கோர்க்க நினைத்த ஒருத்தர் டூ தௌசண்ட் டென்ல ரெண்டாயிரத்தி பத்துல இதை பண்ணியிருக்காரு. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலைக்கு வந்து இவர் தான் இவங்க காரணம்ங்கிறது அவருக்கு தெரியாதா? அப்ப இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுனா அந்த இடத்துக்கு வந்து அவர் நான் தவறா போய் சேர்ந்துட்டேன்னு மன்னிப்பு கேட்பாரா?
அரசியல் பிழைங்கிறது எல்லாருமே பண்றதானே மேம். எல்லாருமே வந்து தேர்ந்த அரசியல்வாதிகளா வர்றது இல்லை இல்லைங்க.
அரசியல் இல்ல இல்ல அரசியல் பிழைன்றது வேற. யாரு நம்மளுடைய இனத்துக்கு இன அழிப்புக்கு துணையா இருக்காங்களோ, கொலை பண்ணவன் கிட்ட நீ உறவாடணும்னு நினைக்கிறதே தவறு தானே. எதனால அது வந்து சாத்தியப்படாம போச்சு? ஏன்னா இவங்க தலைவர் பதவி கேட்கும், அது கிடைக்காததுனால தானே அது சாத்தியப்படாம போயிருச்சு. அன்னைக்கு அவங்க தலைவர் பதவி கொடுத்திருந்தா இன்னைக்கு காங்கிரஸ் மேனா தானே நின்று இருப்பாரு. இந்த கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ உங்களுடைய அதாவது தமிழ் தேசியம்ன்றது வந்து விளையாட்டு கிடையாது, தமிழர் தேசியம்ங்கிறதும் விளையாட்டு கிடையாது. இதை நம்ம இழந்துட்டோம் எத்தனையோ வருடங்கள். திரும்பி நம்ம பின்னாடி பார்க்கும்போது நம்ம வரலாற்றுல வரலாற்று அறிவே இல்லாம இருக்கும். இன்னைக்கு நான் ஹிஸ்டரி புக்ல நம்ம என்ன படிச்சோம்? நான்லாம் வந்து ஜான்சி ராணி, அசோக் அசோகா மாண்டம், அசோ பிளான்டட் ட்ரீஸ் இதுதான் படித்தேன்.
ம்.
ஜான்சி ராணி, வேலு நாச்சியார்லாம் நான் வந்து தமிழ் தேசியம் வந்த பிறகுதான் எனக்கு அதுக்கு பேரே காதுல விழுது. புலித்தேவர் இவங்கெல்லாம் வந்து இப்போதான் தெரியுது எனக்கு.
என்னுடைய பசங்களுக்கெல்லாம் சுத்தமாக தெரியாது. உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும் மேம்.
நீங்கள் படிக்கிற காலத்தில் உங்களுக்கு ஹிஸ்ட்ரி புக்கில் அதெல்லாம் இருந்துச்சா?
இருந்துச்சு மேம். நான் பக்கம் தான் மேம். நான் நான் புதுக்கோட்டை மாவட்டம் தான்.
எங்க?
எனக்கு சிவகங்கை, மதுரையெல்லாம் பக்கம் தான். அதனால வந்து ம்.
எங்களுக்கு இல்லை. ஒருவேளை நாங்கள் ஆங்கில மீடியம்ல படிச்சதுனால எதுவுமே கிடையாது, பெருசாக ஒன்றுமே கிடையாது. பாரதியார் படிச்சிருக்கோம், தமிழ் புத்தகத்துல பாரதியார் படிச்சிருக்கோம், ஔவையார் படிச்சிருக்கோம், திருவள்ளுவர் படிச்சிருக்கோம், நாலடியார் போயமா படிப்போம், அந்த மாதிரி தான். அப்போது தமிழர் தமிழ் மக்களுக்கு தமிழ் வரலாற்றை கடத்துறதுக்கான சூழலே இல்லாத போது நீ என்ன பண்ணுவ? What will you do? இப்போ என்ன என்ன நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் இங்கிலீஷில் பேசாதீங்க, நடுவில் நிறைய கலப்பு வருது. இதுதான் திராவிட திராவிடத்தினுடைய வெற்றி. ஏன்னா நான் உண்மையிலே தமிழில் பேசணும்னு ரொம்பவே ஆசை உண்டு, கலப்பில்லாமல் பேசணும்னு முயற்சி பண்ணுறேன். ஆனால் இயல்பாகவே வருது. காரணம் என்ன, பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஆங்கிலம் தான் பேசணும்.
ம்.
தவறி ஒரு வாரத்தை தமிழில் பேசினா ஃபைனு, அசம்பிளியில் நிற்க வைப்பாங்க.
ஃபைன்.
அப்படி ஒரு கலாச்சாரத்தில் வந்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய தொழில் ரீதியாகவும் வந்து தமிழ் பேச முடியாது, எல்லாமே ஆங்கிலம் தான். நான் சில சமயம் பாஸ் பண்ணுவேன், நம்ம எல்லாரும் தமிழர் தானே, எதுக்கு நம்ம இங்கிலீஷில் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்பேன் நான். சிரிக்க சிரிப்பாங்க எல்லாரும், ஆமா இல்லை எப்படி பழகிட்டோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இதெல்லாம் தான் நம்ம நம்ம வந்து நம்மளுடைய இதில் உணர்ந்து தான் நம்ம வந்து அதுக்கு போகிறோம். அப்போது what it what will you do? எனக்கு கேள்விகள் என்ன அப்படின்னா, நீங்கள் அரசியல் உங்களை வெளில வச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி, கூட்டணியில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆனால் காத்திருப்போம், வரும்ல, எப்படியும் பேசி தானே ஆகணும், அவங்க வெளியே வந்து தானே ஆகணும்.
எனக்கு <laughs> கடைசியா ஒரு கேள்வி இருக்கு மேம். ஒருவேளை வந்து அப்படி ஒரு கூட்டணி அமைந்திட்டால், ஒருவேளை எதிர்காலத்தை கற்பனையில பேசுவோம், ஒருவேளை வந்து அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னா லாபமோ நஷ்டமோ யாருக்கு இருக்கும்? நாம் தமிழருக்கு இருக்குமா, தமிழருக்கு இருக்குமா?
நாம் தமிழ், அதாவது நஷ்டம் வந்து நாம் தமிழருக்கு இருக்கும், லாபம் வந்து வெற்றி vijay அவர்கள்.
vijay அவர்களுக்கு, தமிழக வெற்றி கழகத்துக்கு தான்.
லாபமா இருந்தது, வெற்றி அடைஞ்சதுன்னா அது அவங்க தான் கிளைம் பண்ணிப்பாங்க.
ம். ம்.
ஆஹ் தோல்வி அடைஞ்சதுன்னா அது நாம் தமிழருக்கு தான் வரும். அதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. இதை நான் வந்து ஆணித்தரமா சொல்லுவேன், இதை நீங்க வந்து பார்க்கவும் பார்க்கலாம். இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, எல்லாரும் கிளைம் பண்றாங்க மைக் சின்னம் காட்டினதுனால தான் எட்டு புள்ளி ரெண்டு வந்ததுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா கிடையாது, கிடையாது. இது வந்து நாம் தமிழருக்காக படிப்படியா வளர்ந்த ஓட்டுக்கள். எதானாலும் சரி naam thamilar தான் அப்படின்ட்டு இருந்த ஓட்டுக்கள் தான் இது. vijay சொன்னதுனால வந்த ஓட்டுக்கள் கிடையாது. vijay சொன்னதுனாலனா ஒரு கோடி வந்திருக்கணும் நமக்கு. இதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, இது வரைக்கும் வெற்றி பெறாத கட்சி வெற்றி பெறும். ஆக்சுவலி நம்ம உழைச்சிருப்போம், ஆஹ் அண்ணனுடைய உழைப்பும் சரி, அந்த அங்க இருக்க ஒரு அத்தனை பேருடைய உழைப்பும் சரி, மற்றவர்களும் சரி, தமிழ் தேசியர்கள் கூட நாம் தமிழர் தான் கை காட்டிட்டு இருக்காங்க.
ஆமா.
கட்சியில இல்லாதவர்கள் கூட, பாரிசாலன் உட்பட பல பேர் கை கையை காட்டுறது அதுதான்.
ம்.
அப்போ அந்த வெற்றி வந்து சின்னதாக்கும், மறுபடியும் திரைபிம்பத்துக்குள்ளார தமிழ்நாடு போகும். உண்மையாவே நம்ம அறிவுபூர்வமா வந்து, ஏன்னா இப்போ இப்போ நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து எல்லாரும் அங்க பிஜேபியை வீழ்த்தணும் தான். ஆனா இதுல இருக்க பெரிய காமெடி என்னன்னா, அங்க பிஜேபியை வீழ்த்தினாலும் சரி, இந்த காங்கிரஸை வீழ்த்தினாலும் சரி, நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதுதான் ரியாலிட்டி. ஆனா இங்க வந்து என்ன சொல்றது, இவங்க இல்லைன்னா இவங்க. நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, தமிழக மக்கள் முதல் படியா எங்களுக்கு காங்கிரஸும் வேணாம் பிஜேபியும் வேணாம், நாங்கள் தனியாக ஒதுங்கி எங்கள் ரீஜனல் பார்ட்டிக்கு தான் நாங்கள் வந்து போடுவோம் அப்படி. ரீஜனல்ன்ற சொல்கிறது நான் டிஎம்கே டிஎம்கே இல்லை, என் மொழி சார்ந்த என் இனம் சார்ந்தவருக்கு தான் போடுவோன்ட்டு ஒரு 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 எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நம்ம மக்கள் வந்து அந்த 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 திறனை இழந்துட்டாங்க. அந்த அந்த மாதிரி யோசிக்கிற திறனை எழுந்து இழந்துட்டாங்க. மெஜாரிட்டி மெஜாரிட்டி அப்படின்ட்டு. It's a very very sad phase.
Okay ma'am. காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. ஒரு பக்கம் கூட்டணி வருதா, நீங்க சொன்ன மாதிரி லா லாபமோ நட்டமோ யாருக்கு வருது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம் மேம்.
இல்லை இல்லை யாருக்கு வருது பொறுத்திருந்தெல்லாம் இல்லை. இன்னைக்கு அடிச்சு சொல்றேன், வெற்றினா அது வந்து விஜய்க்கு போகும், தோல்வினா சீமான் அப்படின்றவாங்க.
<laughs> சீமானுக்கு. ரைட்டு.
இது வந்து இதுல மாற்று கருத்தே கிடையாது. அண்ணன் வந்து ஒரு மறுபடியும் பரிசீலிக்கணும், ஆஹ் என்ன சொல்றது, யோசிச்சுதான் முடிவெடுக்கணும்.
இந்த ஒரு காணொலியை யாராவது ஒருத்தவங்க நாம் தமிழர்ல பார்த்து அண்ணன் கிட்ட சொன்னா ஓகே தான். ஓகே மேம், ரொம்ப நன்றி மேம்.
நன்றி நன்றி.